இன்றைக்கான செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவத்தை பார்த்துடலாம். ஜப்பானில் ரயில் தாமதம் அப்படின்றதே வந்து கிடையாது, காலதாமதமே கிடையாது. கரெக்டாக வந்து ட்ரெயின் வரும் போகும், டைம் வந்து அப்படி கீப் பண்ணுவாங்க. சமீபத்தில் ஒரு ட்ரெயின் வந்து ஜப்பானில் லேட் ஆகிடுச்சு. அப்படி லேட் ஆனதுனால அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண எல்லா பேசஞ்சருக்கும் அந்த ரயில்வே நிர்வாகம் ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்தது. ரெண்டாவது, அதில் ட்ராவல் பண்ண ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் வந்து மன்னிப்பு கடிதத்தோடு சேர்த்து வேறொரு லெட்டரும் கொடுத்தாங்க. ஸோ இவங்க இன்றைக்கி ஸ்கூலுக்கு காலேஜுக்கு காலதாமதமாக வர்றதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு, அதனால் எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு லெட்டரும், இன்றைக்கி இவங்க வந்து சரியான நேரத்துக்கு வர முடியாதனால ஏதாவது எக்ஸாம் இது எழுத வேண்டியிருந்ததுன்னா தயவு செஞ்சு அதுக்கு இவங்களை அனுமதிக்கணும், இந்த ஸ்டூடெண்ட் மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு இன்னொரு லெட்டரும் கொடுத்தாங்க. மூணாவது, அவங்க ட்ராவலுக்காக டிக்கெட் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா, பணம், அதை முழுமையாக ரீஃபண்ட் பண்ணாங்க. இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்களே, ட்ரெயின் எவ்வளோ நேரம் டிலே ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெறும் 40 செகண்டு. அதுக்கு இவ்வளவு தூரம் ஒரு அருமையான வேலையை ஜப்பானோட அந்த ரயில்வே நிர்வாகம் வந்து பண்ணியிருக்குது. இப்போ அப்படியே இந்தியாவுக்கு வருவோம். திருப்பூரில் சமீபத்தில் வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, அந்த சங்கத்திலேருந்து ஏற்றுமதி ஆர்டர் மீது கேள்வி எழுப்பும் உரிமை எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த செய்தியை நான் கேள்விப்பட்ட உடனே ஜப்பானில் நடந்த இந்த சம்பவம் தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. ஏன்னா பல வருஷமாக நான் இங்கே தான் வந்து திருப்பூரில் தான் இருக்கிறேன். ஸோ இங்கே ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டரை இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான எக்ஸ்போர்ட்டர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த ஏற்றுமதி ஆர்டர் மீது கேள்வி எழுப்பும் உரிமை அப்படின்னா என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இப்போ அமெரிக்காவில் 50% டேரிஃப் போட்டாங்க இல்லைங்களா. ஸோ இப்போது அமெரிக்கன் பையர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, நான் எல்சிலேயோ அல்லது ஆர்டர் ஷீட்லேயோ கொடுத்த மாதிரி என்னால் கமிட்மெண்ட் ஹானர் பண்ண முடியாது. இப்போ டேரிஃப் கண்ணா அப்படின்னா நேரி போச்சு, ஒன்று எனக்கு குறைஞ்ச விலைக்கு கொடு, இல்லை ஆர்டர் நிறுத்தி வை, திருப்பி எப்போ இதெல்லாம் சரியாகுதோ அப்போ நான் ஆர்டர் ரெஸ்யூம் பண்ண சொல்கிறேன், அப்போ ரெஸ்யூம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போது ஏற்றுமதியாளரை பொறுத்தவரையில் ஒரு பையர் வந்து தான் கொடுத்த கமிட்மெண்ட்டை வந்து இப்போ ஹானர் பண்ண மாட்டேக்காரு, அதனால் ஏற்றுமதி ஆர்டர் மீது எங்களுக்கு கேள்வி எழுப்பக்கூடிய உரிமை வேணும். ஒன்ஸ் பையர் வந்து இதை கொடுத்துட்டாரு அப்படின்னா அதை வந்து அவர் கண்டிப்பாக ஹானர் பண்ணியே ஆகணும். ஆர்டர் ஷீட்டோ எல்சியோ இஷ்யூ பண்ணதுக்கப்புறம் அவர் அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உரிமையை கேள்வி எழுப்புறதுக்கு தான் இந்த ஏற்றுமதி ஆர்டர் மீது கேள்வி எழுப்பும் உரிமை அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. சரி, இப்போ ஏற்றுமதியாளர் சைடு பார்க்கலாம். பையர் சைடு இந்த மாதிரி கேள்வி எழுப்பும்போது ஏற்றுமதியாளர் சைடு என்ன மாதிரி பண்ணுறாங்க, அதுக்கு பையர் என்ன கேள்வி எழுப்புறாரு அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலும் திருப்பூரில் ஷிப்மெண்ட் டேட்டை ஹானர் பண்ணவே மாட்டாங்க. நான் வந்து எல்லா கம்பெனியும் சொல்லலை, ஆனால் பெரும்பாலான கம்பெனிஸ் மோர் தேன் ஒரு 65-70% வந்து ஷிப்மெண்ட் டேட்டை ஹானர் பண்ணுறது கிடையாது. எப்போவுமே வந்து பையர் கடைசி நேரத்தில் போயிட்டு இன்னும் எனக்கு ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் கொடுங்க, ஒரு 10 நாள் எக்ஸ்டெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ரெண்டாவது, ஷார்ட் ஷிப்மெண்ட் அப்படின்றது திருப்பூரில் சர்வசாதாரணம். 10,000 பீஸ் ஆர்டர் அப்படின்னா 10,000 பீஸும் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி போகணுன்னா செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 10,000 பீஸ் போகாது. அப்படியே போனாலும் ஒரு 8,000 பீஸ் போகும், பேலன்ஸ் 2,000 தனியாக போகும். இது ஷார்ட் ஷிப்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் பண்ணி. எனக்கு தெரிஞ்சு பல பேர் பையர் அட்வான்ஸ் பணம் கொடுத்தாலும் முதல்ல போய் நூலை வாங்காமல் காரை தான் வாங்குவாங்க. இதுதான் வந்து இங்கே உள்ள நடைமுறை. ஆனால் சில பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது, சில சின்ன சின்ன எக்ஸ்போர்ட்டர்ஸ் கூட கரெக்டாக பிளான் பண்ணி அவங்க எல்லா ஆர்டரையும் எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்டாக ஷிப்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லாபத்தில் வந்து கை வைப்பாங்க. ஆனால் பல ஏற்றுமதியாளர்கள் இந்த மாதிரி முதல்ல வந்து பையர் அட்வான்ஸ் கொடுத்தாலும் நூல் வாங்குறதுக்கு முன்னாடியே தன்னோட லாபத்தை கையில் எடுத்துருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆர்டர் டைம் வந்து சரியாக இருக்கும்போது அந்த காசு தூக்கி ரியல் எஸ்டேட்டில் போட்டு ரொட்டேஷன் பண்ணுவாங்க. இப்படிலாம் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பையர் கேள்வி எழுப்ப மாட்டாரா? ஏற்றுமதி ஆர்டர் மீது கேள்வி எழுப்பும் உரிமை ஏற்றுமதியாளர்களுக்கு மட்டுமே உண்டா, இல்லை பையருக்கும் உண்டா? அப்போ பையர் வந்து கேள்வி எழுப்புவார்ல, நம்ம கேள்வி கேட்குற மாதிரி பையருக்கும் அந்த உரிமை இருக்குல்ல. ஸோ அப்போ அவர் கேள்வி கேட்டார்னா என்ன பண்ணுறது? முதல்ல நாம் நம்மளை வந்து திருத்திக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர்கிட்ட கூட நான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணேன். நம்ம வந்து கரெக்டாக ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணணும், கரெக்டாக ஷிப்மெண்ட் ஹானர் பண்ணணும், ஷார்ட் ஷிப்மெண்ட் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நாம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஆர்டர் மேலே கேள்வி எழுப்பக்கூடிய உரிமை அப்படின்னு சொல்லி போனால் நல்லது. நமக்கு ஒரு பாதிப்பு வந்துடுச்சு. இன்றைக்கி ட்ரம்ப் டேரிஃப் போட்டார், 50% டேரிஃப் வந்து பையரால் பேர் பண்ண முடியல, அதனால் அவங்க ஆர்டரை நிறுத்தி வைக்க சொல்கிறாங்க அப்படின்னோடனே, அது எப்படி ஆர்டர் ஷீட் கொடுத்துட்டு திருப்பி ஆர்டர் நிறுத்துன்னு நீ எப்படி சொல்லலாம்? நீ ஒன்ஸ் கொடுத்துட்டேன்னா அதை அந்த கமிட்மெண்ட் ஹானர் பண்ணணுமா இல்லையா அப்படின்னு நாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது, பையர் இது வரைக்கும் நமக்கு கொடுத்த ஆர்டரை நாம் எப்படி ஹானர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒவ்வொரு ஏற்றுமதியாளரும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஸோ நாம் ஒன்றும் ஜப்பான் மாதிரியெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணல. அவங்க சொன்ன நேரத்துக்கு ட்ரெயினை ஓட்டுற மாதிரி, சொன்ன மாதிரி அவங்க வந்து கமிட்மெண்ட் பண்ண மாதிரி அவங்களோட எல்லா வேலையும் இருக்கும். எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் அது அப்படி தான் இருக்கும். ஒரு காரை சர்வீஸ் பண்ண போனால் கூட 40 நிமிஷத்துக்கு தர்றேன் அப்படின்னா 39 நிமிஷம் சர்வீஸ் முடிஞ்சு 40 நிமிஷம் நம்ம கையில் ஒப்படைச்சிருவாங்க. ஸோ அதுதான் அவங்களோட கல்ச்சர். அவங்க அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க கேள்வி எழுப்பலாம், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஏற்றுமதி உரிமை மீது கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு தகுதி நமக்கு வேணும் அப்படின்னா முதல்ல நாம் ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டரை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்றத நடைமுறைக்கு கொண்டு வரணும்.
அப்படி நடைமுறை கொண்டு வந்துட்டு கேள்வி எழுப்பணும் அப்படின்னா அது வந்து சரியாக இருக்கும்.